ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி சுகம்? நான் நல்ல சுகம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும் என்று சொல்லி இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைக்கு நாங்கள் வந்து basictailoringclass தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் நீங்கள் இப்போ புதிதாக வாரீங்கன்றா தயவு செய்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து அருகில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு வகையில் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வந்து, அதாவது இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது basictailoringclassல கொஞ்சம் நோட்ஸுகள் தான், அதாவது முக்கியமான நோட்ஸுகள். இந்த நோட்ஸுகள் உங்களுக்கு தெரிஞ்சாலே போதும், உங்களுக்கு அதாவது இந்த தையல்ல பற்றிய ஒரு கொஞ்சம் உங்களுக்கு தெரிய வந்துடும். இது தெரிஞ்சாலே நீங்கள் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போய்க்கு உங்களுக்கு மிகவும் ஈஸியானதாக இருக்கும். அதாவது நோட்ஸ் அண்டே சொல்லிக்க நீங்கள் பயந்துடாதீங்க. இதுக்கு நிறைய வரப்போறதில்ல, ஒரு கொஞ்சம் நோட்ஸ் அடிப்படையாக தெரிய வேண்டிய ஒரு கொஞ்சம் நோட்ஸ் தான் சொல்ல போறேன். வாருங்கள் பார்க்கலாம் என்ன நோட்ஸ் அண்டு. முதலாவதாக எழுதுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தையல் என்றால் என்ன? அதாவது தையல் என்பது இரண்டு துணிகளை சேர்த்து ஒன்றுடன் ஒன்று சேர்த்து நாங்கள் தைப்பது தையல் எனப்படும். அதாவது இப்படி இரண்டு துணிகளையும் சேர்த்து தைப்பது தையல் எனப்படும். இந்த தையலை நீங்கள் மார்க் பண்ணிக்கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஈஸ் அளவென்றால் என்ன? ஈஸ் அளவென்றால் என்ன நீங்கள் எழுதுங்கள், நான் அடுத்ததாக சொல்கிறேன். அதாவது உடம்புக்கும் துணிக்கும் இடையில இருக்கிற அளவுதான் ஈஸ் அளவு எனப்படும். அதாவது உடலுக்கும் நாங்கள் இப்போ உடம்பை அதாவது சுற்றி வர சுற்றளவு எடுத்துட்டு நாங்கள் அதிலேயே நாங்கள் அதே அளவுக்கே இப்போ நாங்கள் ஒரு ஃப்ராக் இதெல்லாம் தைச்சு போட்டு போட இயலாது. அப்போ உடம்புக்கும் துணிக்கும் இடையில இருக்கிற அந்த அளவு தான் ஈஸ் அளவு. நான் அந்த ஈஸ் அளவுக்கு தான் இதில் நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் ஒன்று நான் காட்ட போகிறேன். அதாவது இப்போ பாருங்க, இது ரெண்டுமே ஒரே அளவு. இந்த ஒரே அளவை நாங்கள் வந்து இப்படி ஒன்றுக்குள்ள ஒன்று நாங்கள் போடவே முடியாது, இப்படி நாங்கள் போட முடியாது. அதே இது வந்து நாங்கள் இந்த இதை வந்து கொஞ்சம் உள்ளுக்காக, அதாவது இதை சின்னதாக நாங்கள் எடுத்திருக்கிறோம், இது உள்ளுக்காக போடத்தக்கனியாக இருக்குது. அதே நேரம் வந்து இதில் பார்ப்பீங்கன்னா இது கொஞ்சம், அதாவது இந்த உள்வட்டத்திலேருந்து பெரிய வெளிவட்டத்துக்கு இடையில இருக்கிற இந்த இடைவெளியைத்தான் ஈஸ் அளவு என்போம். அதாவது எங்களோட உடம்புக்கும் துணிக்கும் இடையே இருக்கிற இடைவெளி தான் ஈஸ் அளவு. இதையும் நீங்க மார்க் பண்ணிக்கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதையும் நீங்க மார்க் பண்ணிக்கொள்ளுங்கள், எங்களுக்கு முக்கியமான நோட்ஸாக இருக்கின்றது. இதுகளெல்லாம் வந்து உதாரணமாக நாங்கள் பார்ப்போம்டா ஃப்ராக் நாங்கள் எடுக்கலாம். அதாவது ஃப்ராக் நாங்கள் தைக்கும் போது நாங்கள் உடம்பின் அளவுக்கு அதே அளவுக்கு எடுத்தோம்டா எங்களால் போட முடியாது. அதிலிருந்து நாங்கள் கொஞ்சம் லூஸாக எடுப்போம். அதைத்தான் நாங்கள் அதாவது ஃப்ராக்குக்கும் எங்கண்ட உடம்புக்கு நடுவில் இருக்கிற இடைவெளி. அதே நேரம் வந்து நீங்கள் சாரி பிளவுஸுக்கு நாங்கள் அப்படி எடுக்கிறீங்களா? சாரி பிளவுஸ் வந்து நாங்கள் அதாவது முன்னுக்கு ஓப்பன் படிக்க நாங்கள் உடம்போட ஒட்டவாகத்தான் நாங்கள் போடுவோம். இது வந்து நார்மலாக நாங்கள் ஃப்ராக்குக்கு அதே நேரம் வந்து நைட்டி வகை இதுகள் இந்த உடுப்புகளுக்கு நாங்கள் இது இப்படி எடுப்போம். அதே நேரம் வந்து சாரி பிளவுஸ் இதுகளுக்கு நாங்கள் அப்படி எடுக்க மாட்டோம். நாங்கள் உடம்போட ஒட்டவாகத்தான் எடுப்போம். அது இது வந்து இந்த அளவு இந்த அதாவது இந்த ஈசளவன் வந்து இது நார்மலாக ஃப்ராக் இதுகளுக்கு நாங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் அதையும் மார்க் பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து நாங்கள் பார்க்க போகிறது சீம் அளவன் என்றால் என்ன? சீம் அளவன் என்றால் என்ன? அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ், சீம் அளவன் என்றால் என்ன? மார்க் பண்ணிட்டீங்களா? அதாவது சீம் அளவன் என்றால் நாங்கள் தைக்கிற அந்த அடையாளத்துக்கு வெளியில இருக்கிற துணி, அதாவது நாங்கள் தைக்கிறதுக்கு வெளியில இருக்கிற துணி, அதாவது அரை இஞ்சி, கால் இஞ்சி, 1.5 இஞ்சி நாங்கள் விடுவோம். இதில் பாருங்க, நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு நான் காட்ட போறேன். இதில் பாருங்க, நாங்கள் இந்த சாரி பிளவுஸில் நாங்கள் இந்த தையலுக்கு வெளியிலையா நாங்கள் விடுறோம். அதாவது இந்த தையலுக்கு வெளியிலையா இருக்கிற இந்த அரை இஞ்சி, அதே நேரம் வந்து இந்த பிளவுஸின் இந்த சைட்டுக்கு நாங்கள் விடுற இந்த 1.5 இஞ்சி, இதைத்தான் நாங்கள் வந்து சீம் அளவன் என்று சொல்றோம். சீம் அளவன் என்று சொல்றோம். இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும். நீங்கள் இதையும் வந்து மார்க் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுகள் எல்லாம் உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது இந்த நோட்ஸுகள். அதாவது நீங்க சாரி பிளவுஸ் இப்போ நீங்க தைக்கும் போது சீம் அளவன்ல 1 இஞ்சி நான் விட சொல்லுவேன். அப்பேக்க நீங்க ஒரு அதாவது சீம் அளவன் என்னன்னு தெரிஞ்சாதான் உங்களுக்கு அது அந்த 1 இஞ்சியை விட சொல்லிக்க நீங்க விடையலாம். இதே இது உங்களுக்கு நோட்ஸ் தெரியாட்டிக்கு, அதாவது சீம் அளவன்டா என்னன்னு தெரியாட்டிக்கு உங்களுக்கு இந்த அதாவது சீம் அளவன் உங்களால விட முடியாது. அதால தான் நான் சொல்றேன். அதே நேரம் வந்து நான் சொல்வேன் சோல்டரால சீம் அளவன் ஒரு அரை இஞ்சி விட சொல்லி. அப்ப அப்படியெல்லாம் நாங்க சொல்லும் போது உங்களுக்கு தெரிஞ்சாதான் உங்களால இந்த டெய்லரிங்கை மிகவும் இலகுவான முறையில் உங்களால கற்றுக்கொள்ள முடியும். அதுக்காண்டி தான் நான் பேசிக்ல இருந்து உங்களுக்கு ஒவ்வொரு ஒரு பகுதியாக நான் சொல்லித்தரேன். பாருங்கள், நாங்கள் இனி அடுத்த வினாவை பார்க்கலாம். அடுத்ததாக வந்து சீம் லைன்ஸ் என்ன? சீம் லைன்ஸ் அதாவது நாங்கள் தையலுக்கு பாவிக்கும் அந்த கோடு வந்து சீம் லைன்ஸ். இப்ப பாருங்க, இதுல நான் இந்த நேருக்கு இந்த தச்சிருக்கிறேன். இதை வந்து நாங்கள் சீம் லைன்ஸ் என்று சொல்லுவோம். அதாவது உங்களுக்கு விளங்கும், இதுல நான் தச்சிருக்கிறேன் இந்த நேர் வந்து சீம் லைன்ஸ் என்று சொல்லுவோம். அதே நேரம் வந்து நாங்கள் கோடு கீறி அதுக்கு மேலே கீறினாலும் சீம் லைன்ஸ் என்று தான் சொல்லுவோம்.
இது வந்து மிகவும் முக்கியமானது. அதாவது நான் கொஞ்சமாகத்தான் சொல்றேன். அடுத்ததாக வந்து த்ரெட் என்றால் என்ன? அதாவது த்ரெட் என்றால் என்ன? அதாவது த்ரெட் என்றால் என்ன எழுதிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? த்ரெட் என்றால் நாங்கள் தையலுக்கு பாவிக்கும் அனைத்து வகையான நூல்களையும் நாங்கள் த்ரெட் என்று தான் சொல்லுவோம். அதாவது தையலுக்கு பாவிக்கும் அனைத்து விதமான நூல்கள், நீங்க எந்த நூலாக இருந்தாலும் நீங்கள் அது த்ரெட் என்ற வகைக்குள்ளதான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஆரி நூல்கள் எந்த நூலாக இருந்தாலும் அது த்ரெட் என்ற ஒரு கேட்டகரிக்கு தான் வரும். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போறது நீடில் என்றால் என்ன? அடுத்ததாக பார்க்க போறது நீடில் என்றால் என்ன? அதாவது நாம் தைப்பதற்கு பயன்படுத்தப்படும் அனைத்து வகையான ஊசி வகைகள், அனைத்து வகையான ஊசி வகைகள், அதாவது எல்லாமே வெறும் மிஷின் ஊசி, அதே நேரம் அதாவது நாங்கள் கையால் தைக்கிற தையல் ஊசி, அதே நேரம் அந்த ஆரி ஒர்க் ஊசி எல்லாமே வந்து இந்த நீடில்ன்றதுக்குள்ள வரும் ஃப்ரெண்ட்ஸ். இலகுவான முறையில் ஒரு கொஞ்சம் நோட்ஸ் தான் தந்திருக்கிறேன். இந்த நோட்ஸை உங்களுக்கு காணும் ஃப்ரெண்ட்ஸ். இனி மிகுதி நோட்ஸ்களை நான் இடையிடைக்க தருவேன். இந்த நோட்ஸ் மிகவும் கட்டாயம் எங்களுக்கு தெரிய வேணும். இது தெரிஞ்சால் தான் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகலும். தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். VS பிளாக்கை நீங்கள் தொடர்ந்து வாருங்கள். இனி நிறைய நிறைய டெய்லரிங் கிளாஸ்கள் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். மிகவும் பயனுள்ள கிளாஸ்களாக இருக்க போகுது. நிறைய விடயங்களை என்னுடைய யூடியூப் சேனல்ல நான் உள்ளடக்கமாக செய்ய போறேன். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். VS பிளாக்கை நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து அருகில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போதான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.